Hello friends, welcome to my channel. இப்போ இந்த வீடியோவில் ஒயர் கூட பின்னுறது காமிச்சிட்டு இருந்தேன்ல, அடி போட்டுட்டு ரெண்டு லைன் போட்டிருக்கோம். இப்போ அடுத்தது டிசைன் ஆரம்பிக்கிறது, அதுதான் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி புதுசாக எங்கள் சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இதில் இந்த டிசைன் தான் போடலான் இருக்கேன். இது இந்த டிசைன், இது டைமண்ட் இது மாதிரி வரும். இந்த இதுதான் இதில் பார்க்க ஒரு மாதிரியாக இருக்கும், ஆனால் டிசைன் இந்த குடையில் போட்டோம்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த டிசைன் ஆரம்பிக்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு ஒன்று ஒன்று போடணும். பாருங்கள், இப்போ இந்த க்ரீன் கலரில் டிசைன் போட போகிறோம். அதுக்கு இந்த இப்படி இருக்குல்ல, இப்போ இந்த க்ரீனை எடுத்துக்கணும், இதை உள்ளே கொண்டு வரணும். ஒரு பூ தான் போட போகிறோம். அதனால் இதை எடுத்துட்டு ஒன்று போட்டாச்சு. இப்போ இந்த மஞ்சளை வெளியில் எடுத்துகிட்டு வரணும், க்ரீனை வெளியே உள்ளே கொண்டு வரணும். அதுக்கப்புறம் அடுத்த இது ஆரம்பிக்கிறதுக்கு இடையில வந்து ஒரு 10 சங்கிலி விடலாம், இல்லாட்டி 15 சங்கிலி. அது உங்களுக்கு எப்படி நெருக்கம் வேணுமா இல்லை கொஞ்சம் தள்ளி தள்ளி ரொம்ப தள்ளி வேணுமான்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் இது பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு 10 12 விட போகிறேன். 12 சங்கிலி. 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 இது போட்டிருக்கேன் பாருங்கள். இது இந்த ஒன்று இப்போ க்ரீனில் போடணும். இப்போ இந்த க்ரீனை வெளியில் கொண்டு வரணும், எல்லோவை உள்ளே இழுத்துட்டு வரணும். இந்தருங்க ஒன்று போட்டாச்சு. இந்தருங்க தெரியுதா? ஒன்று. இப்போ இந்த எல்லோவை வெளியில் எடுக்கணும். திருப்பி அதே மாதிரி 12 போடணும். 12 போட்டாச்சு. திருப்பி இந்த க்ரீனை வெளியில் எடுத்து ஒரு இது போடணும். அப்புறம் திருப்பி அதே மாதிரி இப்போ எல்லோ போடணும். இது இப்போ இந்த ஃபுல்லாக அந்த மாதிரி 1 போட்டு 12 போட்டு ஃபுல்லாக இது வரைக்கும் போட்டோன்னு காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு லைன் போட்டு முடித்தாச்சு. அடுத்தது ரெண்டாவது லைனு 3 போடணும். 3. இப்போ இந்த இருங்க, இந்த 1 போட்டிருக்கோம்ல, அதுக்கு முன்னாடி 1 நடுப்புற அது அடுத்தது 1, இப்படி சேர்த்து 3 போடணும்.
இருங்க, 3 போட்டாச்சு. அடுத்தது எல்லோ. இது மாதிரி ஃபுல்லாக போட்டு வரணும். 3 3. இந்த ரெண்டாவது லைனும் முடித்தாச்சு. அடுத்தது மூணாவது லைனு. மூணாவது லைன் வந்து 5 5 போடணும். இருங்க, அதுக்கு முதல் இதுலேருந்து 1 இருங்க. 5 போட்டாச்சு. அதே மாதிரி சுற்றி 5 போட்டு வரணும். அப்படியே சுற்றி 5 இந்த இது மூணாவது லைன் போட்டோன்னே காமிக்கிறேன். இப்போ அடுத்த லைனும் போட்டாச்சு 5. அதுக்கு அடுத்த லைன் நாலாவது லைனு அதே 5 தான் போடணும். 5 போட்டு பாருங்க, அதே 5 போடணும்.
அதே 5 போட்டுட்டு அடுத்த லைனில் வந்து அப்படி குறைச்சிட்டு வரணும். 3 அப்புறம் 1 அப்படி வரிசையாக போடணும். அந்த டிசைன் ஃபுல்லாக போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த டிசைன் போட்டு முடித்தாச்சு பாருங்க. அதே மாதிரி அடுத்தது மேலே போடணும். அது மேலே ஒரு லைனு மஞ்சள் போட்டுட்டு போட்டாலும் போடலாம், இல்லாட்டி இந்த லைன்லேயே போட்டாலும் போடலாம். இப்போ வந்து இதுலேயே இதே க்ரீன் போடுறீங்களோ இல்லை ரெட்டு ப்ளூ எது வேணாலும் போடலாம். கலர் மாற்றி போடுறதா இருந்தாலும் போடலாம். இங்கே அடுத்தது ரெட்டு, அடுத்தது இந்த க்ரீனு, அடுத்தது ரெட்டு, அந்த மாதிரி மாற்றி மாற்றி போடலாம். பாருங்க. இது வந்து இல்லாட்டி இந்த இடையில இப்படி போட்டு டிசைன் போட்டாலும் போடலாம், இல்லை ஒரே நேராக அப்படி டிசைன் இந்த ஒரு டிசைனை போட்டால் போடலாம். அப்படி நம்மளோட இஷ்டம்தான், எப்படி பார்த்து போடணுமோ போட்டுக்கலாம். பாருங்க. இப்போ அடுத்தது இந்த ஃபுல்லாக போட்டதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துக்கங்க. இன்னும் ஒரு 2 இது போடுற மாதிரி இருக்கும், இல்லை 3 போட்டுட்டு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன்.